நாம இந்த வீடியோல வந்து UGCயால வரக்கூடிய ஒரு SMS குறுஞ்செய்தியை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே ஆல்ரெடி 2-3 குறுஞ்செய்திகளை பத்தி பார்த்துட்டோம், SMS பத்தி பார்த்துட்டோம். UGC வந்து ஒரு வகையான SMS மட்டும் அனுப்புறது இல்லை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு மாணவர் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா அதுல வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில ஒரு SMS அனுப்புவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நாங்க பார்க்க போற இந்த UGC SMS என்னத்தை பத்தி இருந்தா, உங்களோட பல்கலைக்கழகத்துக்கு நீங்க விண்ணப்பிச்ச அந்த விண்ணப்ப படிவத்தை UGC ஆன நிராகரிச்சது சம்பந்தமா அனுப்பக்கூடிய SMS பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னா உங்களோட யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனை வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கங்கிற அர்த்தம். ஸோ அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் சேனலுக்கு புதுசு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மெசேஜஸ் வந்து இப்போ 2023 7 எழுதுனவங்களுக்காண்டி நான் அப்ளை பண்ண எடுத்து வீடியோ போட்டாலும் இது வந்து எல்லா காலத்துக்கும் இந்த மெசேஜ் வரும். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஏஎல் பெச்சாக்களும் இப்படி ஒரு மெசேஜஸ் வரும்னு சொன்னா உங்களுக்கும் உங்களோட யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து என்ன செஞ்சுட்டா, சாரி, உங்களோட அப்ளிகேஷன் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் பண்ணிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு முதல்ல ஒரு அட்மைன் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க தான் பர்சனலா என்ன கண்டக்ட் பண்ணணும், பர்சனலா சர்வீஸ் எடுக்கணும்னு சொன்னா அதுல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்குரிய நான் ரிப்ளை நான் பண்ணுவேன். கோல் எடுக்க வானாது. ஸோ என்ன கோல் எடுத்தா ஆன்சர் பண்றது கஸ்டமர், என்ன நிறைய ஒர்க் இருக்கிறதால. ரெண்டாவது விளக்கம் என்னன்னு சொன்னா, எங்களோட JH கம்யூனிட்டிக்குள்ள வரக்கூடிய இன்னும் பல்கலைக்கழகம் மற்றும் அது சார்ந்த நிறைய இன்ஸ்டியூட் இருக்கு. ஸோ எந்த இன்ஸ்டியூட் சம்பந்தமான ஒரு 14 குரூப்புகள் இருக்கு. அதுல நீங்க ஜாயின் ஆகணும்னு சொன்னா குரூப் லிங்க்னு சொல்லி அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன மெசேஜ் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அந்த நீங்க மெசேஜ் பண்ணாலே நான் உங்களுக்கு அந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுவேன். ஸோ இதுதான் இந்த மேலே சொன்னதுக்கு அந்த விளக்கம். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போவோம். இந்த வீடியோல நம்ம என்னத்தை பார்க்க போறோம்னா உங்களுக்கு அந்த வந்து மெசேஜ். ஸோ எப்படி அந்த மெசேஜஸ் வந்திருக்கும்னு சொன்னா, your university admissions application for the academic year. இப்போ இந்த வீடியோ 2023ன்னு சொல்றதால அந்த மற்ற மற்ற வருஷத்துக்கு மற்ற வருஷத்தை பார்த்துக்கொள்ளுங்க. 2023 2023 2024 has been rejected as you are not eligible for university admission under 1.7 section of admission handbook. அதாவது 1.7 சொல்லக்கூடிய உங்களை என்ன தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அடிப்படையில வந்து பல்கலைக்கழகம் வந்து உங்களோட யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டது. இது காரணம் வந்து என்னன்னா, அதுல சொல் போட்டிருப்பாங்க, இந்த காரணம் இருக்கிறவங்கள ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஆல்ரெடியே யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக்ல போட்டிருக்கும். அதையும் பார்த்ததுக்கு பிறகு சிலவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா அப்ளிகேஷன் பண்ணிருப்பீங்க. ஸோ என்ன காரணமா இருக்கும் அது எல்லாருக்கும் தெரியும் தானே, என்ன காரணத்துக்கு ரிஜெக்ட் பண்ண இருக்குமெண்டா பேசிக்கான காரணங்களை பார்ப்போம். ஒன்று வந்து இலங்கை இலவச கல்விக் கொள்கைக்கு கீழே UGC ஹேண்ட்புக்ல இருக்கக்கூடிய, அது வேற யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், KDU இருக்கட்டும், ஸ்லியட்டா இருக்கட்டும், அடுத்து வந்து இலவச கல்விக் கொள்கை கீழே வரக்கூடிய வேற ஏதாவது ஒரு பல்கலைக்கழகமோ இல்லை இன்ஸ்டிடியூட்லயோ நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனை வந்து என்ன செய்வாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல போட்டிருக்கிற மெத்தட் படி ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு காரணம் உங்களோட என்ன செய்யும், உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு. ரெண்டாவது வந்து விண்ணப்ப படிவத்துல வந்து மோசடியான தகவல்கள் ஏதாவது பிழையான தகவலை நீங்க வழங்கி இருந்தீங்கன்னு சொன்னா, அதை அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா அதுவும் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அடுத்த காரணம், அதாவது அந்த நான் எல்லா இன்ஸ்டிடியூட்னு சொல்லி பொதுவாகவே சொல்லிட்டேன். ஸோ அந்த ஒன்று தசைகளுக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்புக்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கேடிஓ அப்படி நிறைய இருக்கும். ஸோ இலவச கல்விக் கொள்கைக்குள்ள வரக்கூடிய ஏதாவது இன்ஸ்டிடியூட்ல நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அப்ளிகேஷன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா இதுல கேன்சல் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே இப்போ ஆன்லைன் தானே, செக் பண்ணுவாங்க, ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணக்குள்ள மாட்டுப்பட்டுருவீங்க. அடுத்தது வந்து ஏஎல் வந்து யூனிவர்சிட்டிக்கு அட்மிஷன் வந்து 3 வருஷம் தான். அதாவது நீங்க 3 தடவை தான் ஏஎல் எழுதி அது மூலமா பல்கலைக்கழகத்துக்கு அப்ளிகேஷன் பண்ண முடியும். ஸோ நீங்க 3 தடவை தாண்டி 4வது 5வதுக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடும். ரூல்ஸ் அடிப்படையில் வந்து உங்களோட விண்ணப்ப படிவம் கேன்சல் ஆயிரும். அதாவது பல்கலைக்கழகத்துக்கான அனுமதிக்கான சான்சஸ் 3 தான். நீங்க 3 முடிஞ்சிட்டு 4வதுக்கு நீங்க அனுப்புறீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடும், உங்களோட சான்சஸ் வந்து கேன்சல் ஆயிரும். யூனிவர்சிட்டி அட்மிஷன் கேன்சல், அந்த அப்ளிகேஷன் அட்மிஷன் கேன்சல் ஆயிரும். அடுத்தது வந்து ஆல்ரெடி வந்து நீங்க ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு இந்த கேசஸ் ஒன்று வந்துச்சு, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பெஞ்சில் வந்து அவங்களுக்கு ஜெட் ஸ்கோர் கொஞ்சம் குறைய அவங்க ஒரு மெடிசின் கோர்சஸ் கொண்டு, மெடிசன் ஃபார்மசி கோர்சஸ் கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா திரும்பி எழுதுனதுல அவங்களுக்கு மெடிசன் கிடைச்சிச்சு. ஆனா அவங்களுக்கு யூனிவர்சிட்டி போக இயலுமான்னு கேட்டா போக முடியாது. அதுதான் அந்த ரிஜெக்ட் பண்றதுக்கு. நீங்க ஆல்ரெடி யூனிவர்சிட்டியில ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அடுத்த முறை 7 எழுதி அதுல அப்ளிகேஷன் பண்ணக்குள்ள நீங்க அப்ளிகேஷன்ல போட்டீங்க என்னன்னு சொன்னாலும் உங்களோட பல்கலைக்கழகத்துக்கு வந்து என்ன செய்வாங்க, கேன்சல் பண்ணிடுவாங்க. இங்க ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்றது வந்து செலெக்ஷன் லெட்டர். நீங்க இந்த கோர்சஸுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு இந்த கட் ஆஃப்ல வந்து ஒரு யூனிவர்சிட்டி ஒரு லெட்டர் உங்களுக்கு அனுப்புவோம். நம்ம எதிர்காலத்துல இந்த வீடியோ பார்ப்போம். ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ இருக்கு, நான் அதை சம்பந்தமா எக்ஸ்ட்ரா சொல்லுவேன். ஸோ அந்த லெட்டர் எடுத்து நீங்க 50 ரூபா காசு ஆட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன். சரி, ஸோ அந்த யூஜிசிக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா அந்த 50 ரூபா காட்டி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க அதுக்கு பிறகு நீங்க என்னதான் மெடிசினே கிடைச்சாலும் உங்களால அது உங்களோட அப்ளிகேஷனை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுகள் தான் வந்து என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா இதுகள் தான் வந்து பேசிக்கான ரீசன் உங்களோட அப்ளிகேஷன் வந்து என்ன செய்யணும், ரிஜெக்ட் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி எஸ்எம்எஸ் ஒன்றும் வரலன்னு சொன்னா நீங்க யோசிக்க தேவை. இப்படி ஒரு எஸ்எம்எஸ் வந்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிட்டுங்கிறது அர்த்தம். இல்லை நீங்க இதெல்லாம் ஒன்றும் செய்யல, தவறுதலா மெசேஜ் வந்தா நீங்க யூஜிசியை கண்டக்ட் பண்ணலாம். ஆனா இந்த மெசேஜ் ஒரு ஆளுக்கு வருதுன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும், மேக்சிமம் என்ன தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சுதானே அவங்க அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பேசிக் நாலேஜ் இல்லாமல் இல்லையா அப்புறம். ஸோ அதனால வந்து என்ன செய்யுங்கன்னா இப்படி யாருக்கு வந்தால் மட்டும் இந்த மெசேஜஸ் பார்த்துக்கொள்ளுங்க. யாருக்கு அது இந்த வீடியோ பிடிச்சி தேவைப்படும் நிறைய பேருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.